யாராவது ஏதாவது ஒரு கமெண்ட் அடிச்சா இங்க உள்ளுக்குள்ள நாம அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளை நாமளே நம்ம கடந்ததை கொண்டு வந்து நாமளே நம்ம மேல தொடர்ந்த விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் வெளியிலிருந்து ஒருத்தன் ஒரு கமெண்ட் அடிச்ச உடனே அதை வலிக்க ஆரம்பிச்சிருது. உள்ளுக்குள்ள இந்த தொடர்ந்த எதிர்மறை விமர்சனத்தை உங்களை நோக்கி வைத்துக் கொண்டில்லாமல் இருந்தீர்களானால் வெளியிலிருந்து யார் எந்த அம்பை எய்தாலும் அஸ்திரம் எய்தாலும் இந்த நித்திய நிகழ்வுங்கிற இந்த மிகப்பெரிய கவசம் உங்களை காத்து அந்த அம்பு உங்கள் மீது படாமல் உங்களை எந்த பாதிப்புக்கும் உள்ளாக்காமல் காணாமல் போய்விடும். அவ்வளவுதாங்க என் வாழ்க்கை. ரியாக்டே பண்ண மாட்டேன், ரெஸ்பாண்டே பண்ண மாட்டேன். பாவம் அந்த அம்பையறவங்க ஏதோ ஒன்னும் சத்தியத்துக்காகவோ அதெல்லாம் ஒண்ணும் பண்ணலைங்கய்யா. போய் அவங்க ஊர்ல அவன் மேல யார் யாரெல்லாம் ஒதுக்க கூசுல கழிகிற மாதிரி கழிஞ்சாங்களோ அந்த நரலை எடுத்து என்னுடைய பெயர் வைத்து, என்னுடைய பெயர் மீது, என் மேல கிடையாது, என்னுடைய பெயர், என்னுடைய பெயர் சார்ந்த பெயரை வச்சு இந்த உலகத்தவர்கள் உலகத்தவர்கள் வச்சுக்கிற ஒரு பிம்பம், அது மேல யார் யாரெல்லாம் என்ன கழிஞ்சிருக்காங்களோ இதுல இவன் கழிஞ்சதுக்கு ஏத்த மாதிரி அவனுடைய பாஸ்டுக்கு ஏத்த மாதிரி எதெல்லாம் இதுல மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து கோத்து இவனே இன்னொரு இமேஜ் நரேட்டிவை செட் பண்ணி அதை என் மேல செலுத்தினான்னா அதை நான் நினைச்சுக்கிட்டு கஷ்டப்படுறதுக்கு நான் என்ன நீயா கேக்குறேன்? நான் என்ன அனுப்புன நீயான்னு கேட்க, அதுக்கு தான் எப்பவுமே பேர் வைப்பேன், மலாஸ்திரம்னு பேர் வைப்பேன். அவன் சுயமலம் மற்றும் அவன் மீது ஊரே செய்த மலம், இவைகளை ஒன்றாக்கி அந்த கண்ணில் இருந்து ஊர் என்னுடைய பிராண்டுன்னு ஒண்ணுத்த பில்ட் பண்ணி அவர்கள் பெய்த மலம், இந்த ரெண்டுத்தையும் ஒன்னாக்கி இதுல அவனுக்கு தேவையானதெல்லாம். ஏன்னா அவன் எந்தெந்த விதத்திலெல்லாம் தன்னை தொடர்ந்து விமர்சித்து வருந்தி துக்கத்தில் இருக்கின்றானோ அதே பார்வையில்தான் அவன் உலகத்தையும் மற்றவர்கள் பொழிந்த மலத்தையும் பார்ப்பான். சோ அந்த மலத்திலே இந்த அவன் மீது உலகம் பொழிந்த மலத்தையும் உலகம் என்னுடைய பிம்பத்தின் மீது பொழிந்த மலத்தையும் இரண்டையும் எடுத்து ஒரு கலந்து அவனே அதுல ஒரு கிரியேட்டிவா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மலாஸ்திரம் அனுப்புனா அதை உள்வாங்கிறதுக்கு நான் என்ன அனுப்பனவனா கேட்கிறேன்? உள்வாங்கவும் மாட்டேன், பதில் சொல்லவும் மாட்டேன். வாழ்க்கையிலே GROWTH வேணும்னு நினைக்கிறவங்க மற்றவங்களுடைய கிரிட்டிசிசம் ஃபீட்பேக் எல்லாம் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதாவது ஒரு கோடியிலிருந்து ரெண்டு கோடியா வளரணும், ரெண்டு கோடியிலிருந்து அஞ்சு கோடியா வளரணும், அஞ்சு கோடியிலிருந்து பத்து கோடியா வளரணும். உங்க வாழ்க்கையில எந்த ஃபீல்டுல இருந்தாலும் இந்த மாதிரி வளரணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் மற்றவங்க ஃபீட்பேக் எல்லாம் வாங்கி தட்டுல வச்சு வாரி வாரி தின்னுட்டு இருங்க. நான் வேணான்னு சொல்லல. யாருக்கெல்லாம் லைஃப்ல பிரேக் த்ரூ வேணும்னு நினைக்கிறீங்களோ, பிரேக் த்ரூ வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நான் சொல்றதை கேளுங்க.
நித்திய நிகழ்வில் இருந்து ஒரு நாளும் கடந்ததை சார்ந்து உங்களை நீங்களே விமர்சிப்பதையும் நிறுத்துங்கள். மற்றவர்கள் ஏதேனும் விமர்சனம் கொடுத்தாலும் திரும்பி கூட பார்க்காதீர்கள். வேணுமானா அந்த நேரத்துல அவருக்கு அவர் அவமரியாதை பண்ணாம இருக்கிறதுக்காக பணிவோடு இருங்க. நல்லது. நான் எப்பவும் சொல்லுவேன், சொல்றதெல்லாம் பணிவோட கேட்டுக்கும் சாமி, ஆனா சாமிக்கு தோன்றதுதான் செய்யும். நான் என்ன தனிப்பட்ட வாழ்க்கையில பேசும்போது, இப்ப பொது வெளியில தான் நான் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகம் பண்றேன். தனிப்பட்ட வாழ்க்கையிலே யாரு என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில இன்டராக்ட் பண்ணி என்னோட வாழ்ந்தவர்கள் வாழ்கிறவர்களுக்கு தெரியும், நான் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகம் பண்றதில்ல. சாமி சாமி சாமின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த நான்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாமல் போனதனால், நான் என்று ஒன்று இல்லாமல் அது முளைக்கும் முன்பாகவே தானென்று பரம்பொருள் தனிப்பரம்பொருள் தன்மய பரம்பொருள் அருணாச்சல பரம்பொருள் எழுந்து நின்றதனால், நான் இல்லாத காரணத்தினால் நான் என்னும் உபய வார்த்தையை உபயோகிக்கும் வழக்கம் இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையில். இப்போ பொது வெளியில இந்த நான்கிற வார்த்தையை சொல்லனா உங்களுக்கு புரியாதுங்கிறதுக்காக அந்த வார்த்தையை உபயோகம் பண்றேன். ஆனால் நான் என்று சொல்லும் பொழுதும் கூட தானாய் எனக்குள் விளங்கும் தனிப்பரம்பொருளைத்தான் நான் என்னும் வார்த்தையாலும் நான் சுட்டுகின்றேன். எக்காரணம் கொண்டும் வெளியில் இருந்து வரும் எந்த ஃபீட்பேக்கையும் எடுக்காதீர்கள். நித்திய நிகழ்விலே இருங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு உள்ளிருந்து வழிகாட்டும். பரம்பொருள் உங்களிடம் உங்கள் மூலமாய் வெளிப்படுவார். பரம்பொருள் வெளிப்படுறதுதான் பிரேக் த்ரூங்கய்யா. வெளியில இருக்கவங்களோட விமர்சனம், கருத்து, இதை வச்சு நீங்க டெவலப் பண்றது GROWTH. எவ்வளவு நாள் வரைக்கும் GROWTH வேணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு நாள் வெளி உலகத்துல இருக்கவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, வெல்விஷர்ஸ், அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சுட்டு வாழுங்க. எப்ப பிரேக் த்ரூ வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப எல்லாத்தையும் வெளியில வச்சுட்டு, இது மொத்தமும் மலாஸ்திரமப்பா அப்படின்னு வெளியில வச்சுட்டு உட்கார்ந்து நித்திய நிகழ்விற்குள் அமருங்கள். கடந்தது இறந்தது, எதிரும் பொய், நிகழ்காலம் என்று சொல்லப்படும் இந்த புதிரும் பொய். கடந்ததும் பொய், எதிரும் பொய், நிகழ்காலம் என்று சொல்லப்படும் இந்த புதிரும் பொய். நித்திய நிகழ்வே மெய். நித்திய நிகழ்வை நிகழ்காலம்னு சொல்ல முடியாது, நித்திய நிகழ்வு. ஏன்னா இந்த நிகழ்வின் மீதுதான் நீங்கள் கடந்த காலத்தையும் காணுகின்றீர்கள், எதிர்காலத்தையும் காணுகின்றீர்கள், நிகழ்காலத்தையும் காணுகின்றீர்கள். இந்த மூன்றையுமே பார்க்கிற ஸ்கிரீன் உங்களுடைய conscious screen, conscious focal point, இதுதான் நித்திய நிகழ்வு. இந்த நித்திய நிகழ்வில் இருந்து பாருங்கள், வாழ்வில் மிக பெரிய நிம்மதி. இது மட்டும்தான் வாழ்க்கைங்கய்யா. வாழ்க்கை என்னைக்கு வந்தாலும் பாருங்க, இன்னைக்கு வந்து இந்தியா நேர இந்திய நேரப்படி பதினொன்னாம் தேதி, நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி. சாரி, இருபத்தி நான்காம் தேதி நினைக்கிறேன். ம் நவம்பர் மாசம் இருபத்தி நான்காம் தேதி, பதினொன்னாம் ஆண்டு இருபத்தி நான்காம் தேதி, நவம்பர் மாசம் இருபத்தி நாலாம் தேதி. இருபத்தஞ்சாம் தேதி வந்தாலும் இந்த நித்திய நிகழ்வா தான் வரும். இருபத்தாறாம் தேதி வந்தாலும் இந்த நித்திய நிகழ்வா தான் வரும். இருபத்தி ஏழாம் தேதி வந்தாலும் இந்த நித்திய நிகழ்வா தான் வரும். அதனால இந்த நித்திய நிகழ்விலே நீங்க என்ன குவாலிட்டியோட இருக்கீங்களோ அந்த குவாலிட்டியோட தான் உங்க வாழ்க்கை நிகழப்போகிறது.